நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு அஹ், பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லி
அதுக்கு வந்து சீமான் சொல்லும்பொழுது ஒரு ஒருமையில பேசியிருக்காரு. அது நீங்க ஐபிஎஸ்ஸா என்ன எப்படி பாக்குறீங்க?
அதே சீமான் மாற்று.
நான் இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்கன்னா, ஐபிஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய திரு வருண்குமார் அவர்கள் என்னுடைய பேட்ச்மேட்டும் கூட ஒன்றா ட்ரைனிங் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு பக்கங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஐயா சீமான் அவர்கள் மிக முக்கியமான அரசியல் தலைவர், தமிழகத்தில் முக்கியமான ஒரு குரல் தமிழகத்தில். பத்திரிகை நண்பர்கள்லாம் பார்க்குறீங்க.
சமூக வலைதளத்தில் ஆக்ரோஷமான ஆபாசமான பதிவுகள், வீடியோக்கள்.
ஆனால் இதில் நான் கருத்து சொல்வதை விடங்கன்னா, ஏன்னா ஒரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அந்த மாநாட்டுக்குள்ளே பேசுகிறாங்க. நான் நானும் அந்த நிறைய மாநாடு பங்கேற்றிருக்கேங்கண்ணா என்னுடைய சர்வீஸில். நான் நிறைய ரூமுக்குள்ளே நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அது வந்து சில நேரத்தில் ஒரு அதிகாரியினுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம், அது மாநில காவல்துறையினுடைய கருத்தாக இருக்காது, மாநில அரசனுடைய காவல்துறை கருத்தாக இருக்காது. இப்போ இந்த வீடியோலாம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனை. சீமான் அண்ணனை பொறுத்தவரை என்னை ஒரு அரசியல் கட்சி தலைவராக கேட்டிங்கன்னா பேசுவதற்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குங்க. நான் தமிழ் சார்ந்த, குறிப்பாக அவருடைய வந்து தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்திய இந்தியா முழுவதும் ஒரு தேசிய அரசியலாக நாங்கள் பார்க்குறோம். அதில் தமிழுக்கு முன்னுரிமை வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இதுதான் BJP யினுடைய அரசியலுங்கண்ணா. அதனால் சீமான் அண்ணனை பொறுத்தவரை ரொம்ப ஒரு அண்ணன் தான் எப்பவுமே சொல்லுவேன், என்னை தம்பின்னு சொல்லுவார், நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. காவல்துறை அதிகாரிகள் கருத்து சொன்னாலும் கூட அது அவர்களுடைய கருத்தாக இருக்கலாங்கன்னா தனிப்பட்ட கருத்தாக இருக்கும். இப்படி தான் என்னுடைய கருத்துங்கண்ணா. தமிழக காவல்துறை சொல்லியிருக்காங்களா? இல்லை. டிஜிபி சொன்னாங்களா? இல்லை. சீஃப் செக்ரட்டரி சொன்னாங்களா? ஹோம் செக்ரட்டரி சொன்னாங்களா? முதலமைச்சர் சொன்னாங்களா? ஆனால் நாம் தமிழர் ஒரு அரசியல் கட்சி, முக்கியமான கட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சி. அவர்கள் அரசியலும் தமிழகத்துக்கு தேவைப்படுகிறது. மாற்று கருத்து சில இடத்துல சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா பெரிதுபடுத்தாமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு மீட்டிங்கில் இன்டர்னலாக அவருடைய கருத்தை சொல்லியிருக்கார், முடிஞ்சு போச்சுங்கண்ணா. அந்த வீடியோ எப்படி வெளியே வந்துச்சு எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதனால் இது வந்து அவர் சொன்ன கருத்து தமிழக காவல்துறை கருத்தா இல்லை BJP கருத்தா? கண்டிப்பாக BJP கருத்து கிடையாது. அதனால் நாம் தமிழர் அரசியல் செய்யட்டும், அவர் பேசுவதற்கு உரிமை இருக்குது, ஜனநாயகம் எல்லாமே எல்லாமே பேசுனாங்கன்னா எண்ட் ஆஃப் the டே அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மக்கள் சொல்கிறாங்க யார் பேசுறது கரெக்டு, யார் பேசுறது தப்புன்னு. அரசியலை ரிஜெக்ட் பண்ணோமா மக்கள் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அதையும் நம்ம ஏற்றுக்கிறோம். அதனால் இதை வந்து பெருசுப்படுத்தாமல், ஏன்னா ஒரு அரசியல் தலைவருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சண்டை, அப்புறம் போலீஸுக்கு சண்டை, அப்புறம் அரசியல் கட்சிக்கும் தமிழக காவல்துறைக்கும் சண்டை அப்படிங்கிறத இப்பயே முடிவுக்கு கொண்டு வந்து அவரவர்கள் அவர்களோட வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்துங்கண்ணா.
சார், நீங்கள் வெளிநாட்டிலேருந்து படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மெச்சூர்ட்.